அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பில் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த எடை குறைப்பு, ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எடை வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம குறைக்கிறதுக்கு கவனம் செலுத்தணும். இப்போது ஒரு 30 நாளில் 3 கிலோ எடையை வந்து குறைக்க முடியும். என்னது 30 நாளில் 3 கிலோவா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆமாம், முடியும். அதுக்கு சில விஷயங்களை நம்ம செய்யணும். ஒன்று ஒன்றா நம்ம அதை பார்க்கலாம். உணவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். அதாவது நிறைய கொழுப்பு, எண்ணெய் சேர்த்தது, பேக்டு ஃபுட்டு அந்த மாதிரி இல்லாமல் ஆரோக்கியமான வீட்டில் சமைச்ச உணவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ஆரோக்கியத்துக்கு மட்டும் நல்லது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரோக்கியம் மட்டும் இல்லை, வெயிட் குறையிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா இனிப்பு, ஜங்க் ஃபுட். இனிப்பு பார்த்திங்கனாக்கா சிலருக்கு 1/4 கிலோ அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு ஒருத்தராகவே சாப்பிடுவாங்க. அதாவது சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெயிட்டு போட தான் செய்யும். அப்போ என்ன பண்ணணும், இனிப்பு வகைகள் சாப்பிடுவதை குறைத்து கொள்ளணும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பேக்டு ஃபுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் வந்து சேர்த்துருக்கு. அதே மாதிரி கலப்படமும் சேர்ந்து வருது. நிறைய சொல்லிட்டு போகலாம். இப்போது பால் பாக்கெட்லாம் பார்த்திங்கனாக்கா கலப்பட பொருள்கள் இருக்குது. அதே மாதிரி பேக்டு ஃபுட்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லுவோம். அதாவது அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சில விஷயங்களை சேர்ப்போம். அதுவும் கெமிக்கல் தான். மற்றபடி கலப்படம் சேர்க்கறதுக்குன்னே இருக்குது. மிளகுல வந்து மிளகு மாதிரியே இருக்கிற ஒரு விதமான விதைகள் சேர்க்கப்படுது. மிளகாய் தூளில் பார்த்திங்கனாக்கா செங்கல் பொடி சேர்க்குறத நமக்கு தெரிய வருது. அந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்களில் நம்ம எது எதுக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்காமல் இருக்கிறோமோ அங்கே எல்லாமே வந்து செயற்கையான கெமிக்கல் நிறைந்த பொருள்கள் வந்து சேர்ந்துருது. அதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வெயிட்டு கூடுதல் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தினமும் உடற்பயிற்சி வந்து அவசியம். எக்ஸசைஸ் கண்டிப்பாக எக்ஸசைஸ் வேணும். காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்துருமா, ஒரு 5 மணிக்கு எழுந்தோம்னாக்கா இந்த காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5:30 மணிக்கு வாக்கிங் போக ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு 6:30 வரைக்கும் பண்ணலாம். இல்லை சிம்பிள் எக்ஸசைசஸ் பண்ணலாம். சரி, என்னென்ன வாக்கிங் போகிறது தவிர வந்து jogging, pushups, pull-ups, cycling, dance, இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்ம உடற்பயிற்சி செய்ய வேணும். அப்படி செய்யும்போது தான் நமக்கு வெயிட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். அதே மாதிரி போதுமான தண்ணீர் குடிக்கணும். தண்ணீருக்கும் உடல் வெயிட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்க. தண்ணீர் வந்து நமக்கு 70% உடம்புல தண்ணீர் அப்படின்னும் போது அதனுடைய அளவு குறைஞ்சதுன்னா மறுபடியும் என்ன ஆகுனாக்கா மலச்சிக்கல் வரும், வெயிட்டு கூடும், ஜீரண மண்டலம் சரியாக இயங்காதனால மறுபடியும் வெயிட்டு கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். அதாவது ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அதிகமாகவும் குடிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி. நம்ம வெளியில் போயிட்டு வரோம், வெயிலில் போயிட்டு வரோம், நம்ம அதிகமாக தண்ணி தேவைப்படும். 2 டம்ளர் 3 டம்ளர் அப்போவே நம்ம தண்ணி வந்து குடிச்சிருவோம். ஸோ அதுக்கு போதுமான தண்ணீர். ஒரு நம்ம உணவு சாப்பிட்றோம், உணவு சாப்பிடும்போது சாப்பிட்டு முடிச்சதும் நம்ம தண்ணீர் குடிப்போம். இல்லை வேறு வேறு ஏதாவது கஷ்டமான வேலைகள் செய்கிறோம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அப்போது வேர்வை நிறைய விட்டுரும். அந்த சமயத்தில் என்ன பண்ணுவோம், தண்ணி வந்து குடிச்சாகணும். அது நம்ம கண்ணெதிரில் ஒரு வாட்டர் பாட்டிலு வச்சுக்கணும். எங்கே இருக்கிறோமோ அங்கே பார்த்தோம்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கணும்னா இது ஸ்கிப் பண்ணாமல் அது எங்கே போய் தண்ணி எழுந்து போய் குடிக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே தண்ணி குடிக்காமல் விட்டுருவோம். அதனால் கண்ணெதிரிலே வந்து ஒரு பாட்டில் இல்லை ஒரு கேன் வந்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம தவிர்க்காமல் தண்ணி வந்து குடிச்சிருவோம். ரைட். இதுக்கப்புறம் என்னென்னா நல்லா தூங்குங்க. தூக்கம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தூக்கம் குறைஞ்சதுன்னா மறுபடியும் வெயிட்டு அதிகமாகும். மன அழுத்தம் அது அதிகமாகாமல் பார்த்துக்குங்க. வெவ்வேறு ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இந்த நாகரிக வாழ்க்கையில் எல்லாமே போராட்டமாக தான் இருக்குது. அந்த வகையில் நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் நம்ம கிளம்புறோம், பிடிக்க வேண்டிய ட்ரெயினோ இல்லை பஸ்ஸையோ நம்ம விட்டுடுறோம். அப்போ லேட் ஆகும். ஆஃபீஸுக்கு போனால் ஏன் லேட்டுங்கிறதுக்கு விளக்கம்லாம் சொல்லணும், பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டேயோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருப்போம். அது செய்யாமல் போனால் மறுபடியும் பிரச்சனை வரும், சண்டை வரும். அதனால் மன அழுத்தம் அதிகமாகும். இங்கே எங்கெல்லாம் மன அழுத்தம் அதிகமாகுதோ அங்கே வந்து வெயிட் வந்து கூடும். அப்புறம் நம்முடைய தொழிலிலோ அல்லது வியாபாரத்திலோ இல்லை வேலை செய்யும் இடத்திலோ கவனம் இருக்கணும். அதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னாக்கா என்ன செய்கிறோங்கிற தெளிவோட முழு ஈடுபாட்டோட செய்யணும். பொறுமையாக செய்ய வேண்டியதை பொறுமையாக செய்யணும். அதை விட்டுட்டு ஆமாம் எல்லாத்தையும் அவசர அவசரமாக தான் நான் பண்ணுவேன் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு சிக்கல் உண்டு பண்ணும்.
ஸோ அது பொறுமையாக இருக்கணும். கவனத்தோட ஒரு வேலையை செஞ்சோம்னாக்கா மனப்பதற்றம் இருக்காது. அதனால் வெயிட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கடுத்து கழிவுகளை நீக்குங்கள். கழிவுகளை நீக்க சொல்கிறோம். என்னது? ஏற்கனவே மலம், அப்புறம் யூரின், வேர்வை, இது தவிர வந்து சளி, காதில் அழுக்குகள் இருக்குது, மூக்கில் அழுக்குகள் இருக்குது. இது எல்லாமே வந்து சரி பண்ண வேண்டியவை, அதாவது சுத்தப்படுத்தப்பட வேண்டியவை இவையெல்லாம் இருக்குது. அது எல்லாமே நம்ம கண்டிப்பாக டெய்லி பண்ணணும். முக்கியமாக டாய்லெட் போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்ததுனாக்கா தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனையோ இல்லை மற்ற உள்ளுறுப்பு சம்மந்தமான பிரச்சனைகளோ குறையும். ஸோ கழிவுகளை நீக்கணும். அப்புறம் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். நம்ம என்ன சொல்கிறோம், மகிழ்ச்சியுடன் வாழணும்னு சொல்கிறோம். ஆனால் நடந்துக்கிறது அப்படி நடந்து கிடையாது. எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை போடுறது, கோபம், எரிச்சல் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மகிழ்ச்சியுடன் வாழறதை குறைக்குது. ஸோ மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையும் மன்னிக்கிற குணம் அதோடு நம்ம வாழணும். இதுக்கப்புறம் ஒன்று சொல்ல போகிற முக்கியமான விஷயம், அது யோகாசனம் அண்டு மூச்சு பயிற்சி, பிராணாயாமம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வந்து செய்யணும். அதாவது நமக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் வேணும் அப்படின்னா வெளியே போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம், ஆக்சிஜன் இன்டேக் அதிகமாகும். இல்லைன்னாக்கா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க மூச்சு பயிற்சி செய்யலாம். யோகாசனமும் அப்படி தான். அதாவது நாங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வெளியே போயிட்டு வெயிட் லிஃப்டிங் இல்லை ரன்னிங், ஜாகிங் அது மாதிரி பண்ண முடியாதவங்க வீட்டில் யோகாசனம் பண்ணலாம். அதாவது உடற்பயிற்சிக்கு பதிலாக யோகாசனம் செய்யலாம். எனக்கு வந்து யோகாசனம் தெரியாது அப்படின்னாக்கா பக்கத்தில் யார் சொல்லித்தராங்களோ, சில நிறைய பேர் இருக்காங்க யோகா ட்ரைனர்ஸு, அவங்ககிட்ட போயிட்டு கற்றுக்கலாம். அதனால் வந்து இதனால் வந்து உடம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி இத்தனை விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் கழித்து பார்த்தோம்னாக்கா நம்முடைய உடம்புல ஏற்பட்டிருக்கிற மாற்றம் வந்து நமக்கு தெளிவாகவே தெரியும், ரொம்ப தெளிவாக தெரியும். நம்ம வந்து பிரிஸ்காக இருப்போம். நம்ம முகமே பார்த்திங்கன்னா ஒரு ஒளிரும் முகமாக மாறி இருக்கும். ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு மாடிப்படி ஏறி இறங்குறதுலாம் வந்து சுலபமாக இருக்கும். நல்லா பசிக்கும், சாப்பிட்றத ருசித்து சாப்பிடுவோம். மென்று தின்னோம்னாக்கா அப்போ வந்து நமக்கு ஜீரணம் வந்து நல்லபடியாக நடக்கும். அதனால் உணவு வந்து மேற்கூறிய விஷயங்களோடு அதை நல்லா மென்று சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆரோக்கியமான உடம்பு வரும். இந்த 30 நாளில் 3 கிலோகிராம் வெயிட் வந்து சாதாரணமாக குறைஞ்சிரும். இது வந்து அதிகபட்ச வெயிட் இருக்கிறவங்களுக்கு தான். இது குறைவாக இருக்கிறவங்களும் வந்து கஷ்டப்பட்டு வெயிட் ஏற்றுறதுக்கு பதிலாக அதுக்கும் ப்ரொசீஜர் நீங்கள் உணவு முறையிலிருந்து எக்ஸசைஸ் மூலமாக வெயிட்டை கூட்டிக்கலாம். அதாவது வெயிட்டை அதிகப்படுத்தவும் செய்யலாம், குறைக்கவும் செய்யலாம். இப்போது நமக்கு என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து 30 நாளில் 3 கிலோ குறைக்க முடியுமானா, இந்த வகைகள் எல்லாத்தையும் இந்த கண்டிஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னாக்கா நமக்கு 30 நாளில் 3 கிலோகிராம் குறைப்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.